எல்லாரும் கொடுங்க. நாங்கள் அம்மா அம்மா சாப்பிடுங்க, அம்மா சாப்பிடுங்க எல்லாரும். சொல்லுங்க அம்மா சாப்பிட சொல்லி. Hi friends, welcome to our channel. என் ஹபி வந்து வேலைக்கு போயிட்டாரு. சை பாப்பாவும் நானும் மட்டும்தான் வீட்டில். நைட்டுக்கு என்ன சாப்பாடு செய்வோம்னு சொல்லி யோசித்தேன். எப்பயுமே தனியாளாக இருந்தால் செய்ய தோணாது மனசில். ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னா மனசு தோணும். இப்போ வாங்குறதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. ஸோ நூடுல்ஸ் போட்டு நான் சாப்பிட போகிறேன். வீடியோ மறக்காமல் பாருங்கள். நூடுல்ஸ் உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் ஸ்கூலுக்கெல்லாம் அம்மாட்ட செஞ்சு கேட்பேன். சரியா, இந்த நூடுல்ஸை ஃபஸ்ட்டு வந்து ஒரு அளவை வந்து நம்ம உடச்சி எடுக்கணும். பாருங்கள், சரியா எனக்கு மட்டும் மட்டுமாவே இருக்குது. ஒரு கொஞ்சோண்டு இருக்குது, ஆனால் போதும். தேவையான அளவு வந்து நம்ம உடச்சி எடுத்துக்கணும். நூடுல்ஸும் டேஸ்ட்டு தான். ஆனால் மெக்கி நூடுல்ஸை விட இது வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு நல்லோம். மெக்கி நூடுல்ஸ் சரியான டேஸ்ட்டு. அது வந்து உள்ளுக்கு வர அந்த தூள் இருக்குது தானே, அதை வந்து டேஸ்ட்டை கொடுக்குது. இப்போ வந்து சுடு தண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். கொதிக்க வச்சதுக்கப்புறம் தான் நாம் இதை அவிய போட போகிறோம். இதிலே உடச்சிருக்கலாம்னு தான் நினச்சிருப்பீங்க. ஆனால் இதில் போட்டு உடைக்கிறதுக்கான வசதி இல்லைங்க. தண்ணி எடுத்து அளவாக எடுத்துக்குவோம். கிச்சன் க்ளீன் பண்ணுற வீடியோ நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஃபைனலி வந்து இப்படி தான் கிச்சன் வந்து இருக்குது. ஆன் பண்ணிக்கலாம். ஓகேயா, கொதிச்சதுக்கப்புறம் வந்து இதை அவிய போட்டுக்கலாம். பிடிச்சிருக்கேன் உங்களுக்கு செட்டப் வந்து நம்ம மார்பிள் தான் பதிக்கணும் அப்படின்னு இல்லைங்க. கண்ணுக்கு வந்து அழகாக இருந்தால் போதுன்றதுக்காக தான் நான் வந்து மார்பிள் ஸ்டிக்கர்ஸ் வாங்கி ஒட்டினேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுப்போம். கொஞ்சமாக போடுங்க, ஏன்னா வந்து தாளிப்புக்கு வந்து உப்பு போடுவீங்க, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இந்த பொட்டல் ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல, என்னோடய மாமி வந்து எனக்கு தந்து. நல்லா இருக்கா? ஓகே, இப்போ நாங்கள் வந்து வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துப்போம். உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்பேன், கிரிக்கொல்லா வீட்டில் வந்து நாங்கள் போட் எடுக்க போகணும், திங்ஸ் எடுக்க போகணும்னு சொல்லி நான் காட்டியிருப்பேன். அவங்க லெமன் படம் போட்ட ஒரு பெரிய போட் வாங்கியிருந்தேன். இங்கே இருக்கிறது இந்த குட்டி போட் தான். ஆனால் இந்த குட்டி போட்டில் வெட்ட சும்மா கஷ்டமாகிக்குது. இந்த ரோஸ் கூட ஒன்று வச்சுருக்கேன், எனக்கு பிடிக்கும். இதுக்குள்ளே தான் நான் வெங்காயம்லாம் வச்சுக்கொள்கிறது. ஒரு வெங்காயம் போதும் எனக்கு மட்டும்தானே. பச்சை மிளகா மரத்தில் தான் பிக்கணும். ஒரு பச்சை மிளகா மரம் என் ஹபி வச்சுருந்தார். 2-3 மாதமாக வந்து நான் யூஸ் பண்ணேன். ரொம்ப ஹாப்பி எனக்கு. நான் கடையில் வாங்கவே இல்லை. பச்சை மிளகா மரம் இல்லை. இப்போ தக்காளி வேறு வருதுங்க. தக்காளி அது 2-3 காய் வர துவங்கிட்டு பச்சையாக தான் இருக்குது, இன்னும் பழுக்கலை.
இப்படி ஒரு விவசாயம் வைக்கிறது எவ்வளோ நல்லா தெரியுமா? விவசாயத்தை விடுங்க, அது பெருசு. ஒரு தோட்டம் குட்டியாக வீட்டோட சேர்த்து நீங்கள் வச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். அவ்வளோ ஒரு சந்தோஷம். கடையில் போய் வாங்குறதுக்கும் வந்து வீட்டிலேயே நம்ம பறித்து ஆக்குறோம்னு சொல்லிக்கிட்டு மனசு இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் நேற்று எங்கே போய்த்திருந்தோம்னா, நாங்கள் கடல் கோட்டைக்கு போய்த்திருந்தோம். கடல் கோட்டை. என் ஹபி திடீர்னு வந்து வெளிக்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு வரல, லைவ்ல தான் நான் போட்டிருந்தேன். ஆனால் வீடியோவாக இன்னும் வரல, நான் எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நாளைக்கு போட்டுருவேன். கடல் கோட்டைன்னா வந்து போர்த்துகேயர் காலத்தில் வந்து கட்டின கடல் கோட்டை. நாலு சைடும் வந்து கடல், நடுவில் ஒரு கோட்டை. அதுக்குள்ளே வந்து கோட்டைன்னா பெரிய கோட்டை இல்லைங்க, ஒரு சின்ன கோட்டை ஒன்று தான். ஆனால் அதுக்குள்ளே வந்து சிறைச்சாலையெல்லாம் இருக்குது. பார்க்க பயங்கரமாக இருக்குது. கட்டில் கட்டில் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் நம்பர் போட்டு கொடுத்துக்கிறாங்க. முதலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர். நம்ம ஸ்கூலில் வந்து நம்ம மேசில எல்லாம் இருக்கும்ல, அதே மாதிரி களிமண்ணால் செஞ்சதுன்னு நினைக்கிறேன். பார்க்க இருட்டு, சரியான இருட்டு, ஒரு இடம் கூட இல்லை. எப்படி தான் இருந்தாங்களோ பாவம், அப்படி இருந்துச்சு. போர்த்துகேயர் காலத்தில் வந்து அவ்வளோ ஒரு தண்டனையாமே. நான் அதோட ஹிஸ்ட்ரி வந்து வந்தோடனே சர்ச்சி விட்டு அடிக்க துவங்கிட்டேன். அதை பற்றி சொல்லுது பார்க்கவே பயமாக இருக்குது. போட்டில் தான் போய்ட்டு இருந்தோம். இந்த வீடியோ எல்லாமே நாளைக்கு வரும். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட சேர்த்து பாருங்க வீடியோவை. Okay, subscribe subscribe. தண்ணி கொதி வந்துடுச்சு, நாங்கள் பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நாங்கள் இந்த நூடுல்ஸை போட்டுக்க போகிறோம். நைட் டைம் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் தான் இருக்குது வீடியோ. சில பேர் மஞ்சள் எல்லாம் போடுவாங்க, மஞ்சள் தேங்காய் எண்ணெய் எல்லாம் ஊற்றுவாங்க ஒட்டாமல் வரத்துக்கு. நான் ஒட்டாமல் வரத்துக்கு ஒரு ட்ரிக்ஸ் வச்சுருக்கிறேன், என்னென்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன ட்ரிக்ஸ் தெரியுமா? நூடுல்ஸ் வந்து நல்லா அவிஞ்சதுக்கப்புறம் வந்து வடிப்போம்ல நாம், என்ன செய்வேன்னு சொன்னால் பச்சை தண்ணி இல்லை, அந்த பச்சை தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுப்பேன். கழுவி எடுத்து பார்த்தா ஒத்து ஒத்தையாக வந்திருக்குங்க. வேஸ்ட்டாக தேங்காய் எண்ணெய் எல்லாம் ஊற்றி வேஸ்டேஜ் பண்ணக்கூடாதுல்ல. உங்களோட வீட்டில் ஒரு சட்டிக்கு ஒரு மூடி அப்படின்னு யூஸ் பண்ணுவீங்களா? இல்லாட்டி மூடி எந்த சட்டிக்காச்சும் செட் ஆகுனா மூடி எதையாச்சும் தூக்கி போட்டுறது அப்படின்னு இருக்கு. ஏன்ட பழக்கம் அப்படி தாங்க, எதுக்காச்சும் செட் ஆகினா எடுத்து மூடிடுவேன். நேற்று கூட இறைச்சி கறிக்கு வந்து இந்த வளர்ந்துட மூடியை தான் நான் எடுத்து மூடிடுவேன். இப்போ பாருங்களேன், மூடி இல்லாமல் தண்ணி கொதிக்குது. கீழே மூடி விட்டுக்கலாம். ஃபைனலி கழுவி எடுத்தாச்சு. நல்லா அவியட்டுங்க. ஒரு கொஞ்ச நேரம் அவிஞ்சா போதும். கருவேப்பிலை எடுத்துகிட்டு வரேன் சொப்பின்லேருந்து. எங்களோட வீட்டில் வந்து கருவேப்பிலை மரம் இல்லை, ஒரு சொந்தக்கார வீட்டில் அவங்ககிட்ட வந்து கும்பலாக கருவேப்பிலை பிச்சு வைக்கிறதால இந்த கருவேப்பிலையை வந்து கொஞ்ச நாள் வச்சுருந்தா 2-3 நாள் இங்கே கருப்பாயிரும். அதான் வந்து ஒரு யோசனை ஒன்று சொல்லித்தாங்க, இந்த கருவேப்பிலை கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா ஒன்று சொல்லித்தாங்க. முத வந்து மண்பானைக்குள்ளே வைப்பாங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலான்னா ஆமாம் இல்லை, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம். நல்லா அவிஞ்சிட்டுங்க. இப்போ வடிப்போம் வாங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வடிக்கிறதுக்கு இப்படி தான் வளர்ந்து எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ வளர்ந்தெடுத்து இதில் வந்து இது வடிக்கிற வளர்ந்து நல்ல சிஸ்டம் இல்லை வச்சு மேலே இதை ஊற்றி விட்டாச்சு. பாருங்க, சுட சுட நிற்கும். அவ்வளோதான். பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா பச்சை தண்ணி இருக்குல்ல, அதால் இப்படி மெதுவாக கழுவி விட்டிங்கன்னா போதும், ஒத்தொத்தியாக வந்துடும். இப்படியே வடிய விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இப்படி வடியணும், தண்ணி நல்லா போகணும். இப்படியே ஒரு வளந்தில் வச்சு வடிய விட்டுட்டு தாளிப்பு வேலையை பார்க்கலாம் வாங்க. பேண்ட்டில் வந்து தாளிக்கிறதான்னு தெரியல, பட் நான் தாளிக்க போகிறேன். பேண்ட்டில் வந்து நீங்கள் நூலிஸ் தாளிச்சிருக்கீங்களா? பேண்ட்டில் நூலிஸ் தாளித்தா ஒரே ஒரு பெனிஃபிட்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஒட்டாமல் வரும், தீயாமல் வரும். ஓகேயா? சூடாகட்டும். பேண்ட் சூடாகிடுச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிப்போம். ஃபஸ்ட்டே தேங்காய் எண்ணெய் தான், எது எடுத்தாலும் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். சூடாகட்டும். சூடாகிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் வெட்டி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை போட்டு வதக்கி எடுப்போம். பார்த்தீங்களா, எவ்வளோ நேரத்துக்கு வெங்காயம் கொஞ்சம் கூட கருகாமல் இருக்குது. நான் சட்டியில் தான் செய்கிறது. ஒரு டைம் வந்து நிறைய பேர் இருந்தாங்க எங்களோட வீட்டில், அதனால் நான் மாவு இருக்கிற சட்டியில் செஞ்சேன் தெரியுமா நூலிஸ். அந்த அளவுக்கு நிறைய செஞ்சேன். செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டோம். இது நான் மட்டும்தானே, தானே பேரில் செய்கிறேன் குட்டியாக. எப்படியும் சாய்பாபா சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா நான் உரப்பு போடுவேன். அவங்க வெள்ளை நூலிஸ் கொஞ்சம் கொடுக்கணும், பிடிக்கும். நூலிஸ்னால் போதும். சமையல் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக செய்யணுங்க. லவ்வோடு செஞ்சோம்னு சொன்னால் சூப்பராக வரும். கட்டர்த்தூள் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள். இந்த கட்டர்த்தூள் போட்ட சாப்பாடு நல்லா பிடிக்கும் எனக்கு. கட்டர்த்தூள் என்னடோ நிறைய போடுதுன்னு சொல்லி பார்க்காங்க. மெயினே இந்த மஞ்சத்தூள் தான். மஞ்சத்தூள் தான் கலரையே தருது. ஓகே, தனித்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மசாலா தூள் இது கொஞ்சம் போட்டுப்போம். உப்பும் கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு நம்ம ஏற்கனவே இதில் போட்டுக்கிறோம், இதில் நூடுல்ஸில் போட்டுக்கிறோம். இதில் கொஞ்சமாக போடுவோம். நல்லா வதக்கி எடுத்துப்போம். தண்ணி விட்டால் மசாலாலாம் நல்லா இறங்கி வரும். லவ்வோட சமைங்க 2025இல் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஓகே, நூடுல்ஸை கொட்டி மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் சொன்னேன்ல ஒத்தொத்தியாக வந்திருக்குள்ளே. இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு, ஒன்று ஒன்றா வருது. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். இது போதாதுன்னு நினைக்கிறேன். ஆசையில் நான் செஞ்சுட்டேன். அப்படி வேலை விட்டு வந்து பிள்ளைய பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ நம்ம சோஸ் ஊற்றிப்போம். மேலால சோஸ் சோஸ் நூடுல்ஸுக்கு இந்த சோஸ் தான் பெஸ்ட்டு, அவ்வளோ பிடிக்கும் my noodles. ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா பேண்ட்டில். இன்னும் மிக்ஸ் பண்ணணும் நல்லா. ஃபைனலி நூடுல்ஸ் செஞ்சு முடிஞ்சாச்சு. நம்மளோட சாய்பாப்பா வந்துக்கிறாங்க. ஹாய் கட்டு சாய்பாப்பா. Hi hi NS family subscribers எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. எனக்கு பிடிச்ச வச்சுக்கிறோம். இந்த நூடுல்ஸ் சாப்பிடக்கூடாது. ஏன் சொல்லுங்க? ஏன்னா அதுக்குள்ள உம்மா சோஸ் ஊற்றிக்கிறேன், உரப்பு போட்டுக்கிறேன், நிறைய உப்பு போட்டுக்கிறேன். சாப்பிடக்கூடாது. வெள்ளை நூடுல்ஸ் தட்டுமா தங்கத்துக்கு? பாரு, சரி பாப்பாவுக்கு வெள்ளை நூடுல்ஸ் பிடிக்கும். பார்த்தீங்களா? இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுது புள்ள. என்னம்மா இது? என்னம்மா நூடுல்ஸா? புள்ள குக் பண்ணுங்க, குக் பண்ணுங்க, குக் பண்ணுங்க. ஆ, எங்களோட சாய் பாப்பா தான் குக். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கொடுங்க. நாங்கள் மம்மா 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 சாப்பிடுங்க, அம்மா சாப்பிடுங்க எல்லாரும். சொல்லுங்க மம்மா சாப்பிட சொல்லி எல்லாரும். ஓகே பாய். ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய் சொல்கிறோம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.